தமிழ் மக்களின் அடிப்படை வாழ்வுரிமை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி எழுக தமிழ் எழுச்சி பேரணி யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்றது. இது தொடர்பான தகவல்களை எமது செய்தி அறிக்கையின் ஊடாக நாங்கள் கொண்டு வருவதற்கு.
தமிழ் மக்கள் பேரவையின் ஏற்பாட்டில் நல்லூர் கந்தசுவாமி ஆலய வளாகம் மற்றும் யாழ் பல்கலைக்கழக பரமேஸ்வரா சந்தி ஆகிய இடங்களில் இருந்து பேரணிகள் ஆரம்பமாகின. வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் உள்ளிட்ட தமிழ் மக்கள் பேரவையின் பிரமுகர்களும் பேரணிகளில் கலந்து கொண்டிருந்தனர். வடமாகாணத்தின் ஐந்து மாவட்டங்களில் இருந்தும் கிழக்கு மாகாணத்திலிருந்தும் மக்கள் இந்த பேரணிக்காக வருகை தந்திருந்ததாக எமது செய்தியாளர்கள் கூறினர். பேரணிகள் யாழ் முற்றவெளியை சென்றடைந்ததும் எழுக தமிழ் சுடர் ஏற்றப்பட்டு இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இந்த மண்ணில் நடந்த இனப்படுகொலையில் கொலையுண்ட அனைத்து மக்களுக்கும், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக தங்கள் உயிரை அர்ப்பணித்த உயர்ந்த உள்ளங்களுக்குமாக இரண்டு நிமிட மௌன அஞ்சலியை செலுத்துவோம்.
ஊடு தமிழ் சமூகத்தினை பிளவுபடுத்தி சமூக உறவு முறைகளை சிதைத்து தமிழர் கூட்டாக ஜனநாயக ரீதியில் அணி திரள்வதற்கு இடையூறாகவும் இராணுவம் நிலவி வருகிறது. இதனால் வடகிழக்கு தாயகத்திலிருந்து உடனடியாக இராணுவத்தை வெளியேற்றுமாறு இப்பேரணி வலியுறுத்துகின்றது. கைது செய்யப்பட்டு சிறைகளில் வாழும் அரசியல் கைதிகள் அனைவரும் நிபந்தனையின்றி உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும்.
நாங்கள் கிழக்கிலிருந்து இங்கே வந்திருக்கின்றோம். நாங்கள் வடக்குடன் இணைவதற்காகவே வந்திருக்கின்றோம்.
இந்த இது ஒரு எச்சரிக்கை கூட்டமாக காணப்படுகிறது. அரசியல் தலைவர்களுக்கு நாம் இதுவரை அறுபது வருஷங்களாக கூடி வந்த சுயநிர்ணயுடன் கூடிய சமஷ்டி அரசியலுக்கு அப்பால் அதற்கு குறைந்த இந்த தீர்வுக்கு நீங்கள் போகக்கூடாது என்பது மட்டுமல்ல, நீங்கள் நாங்கள் போராடுகிறோம் போராடுகிறோம் காலவரும் காலவரும் இனியும் காலம் கடத்த இயலாது. அழுத்தமாக உறுதியாக இந்த தீர்வை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை அரசியல் தலைவர்களுக்கு நீங்கள் ஒரு எச்சரிக்கையாக அமைகின்றது. சர்வதேசத்துக்கு இந்த பெரிய இனப்படுகொலை நடந்த நேரத்திலே கண்ணை மூடிக்கொண்டிருந்த சர்வதேசமே இன்று இதற்கு நீ மறுபடி சொல்ல வேண்டும், எங்களுடைய இழப்புக்கு ஒரு காத்திரமான தீர்வை நீ பெற்றுத் தர வேண்டும் என்ற கடப்பாடு உனக்கு இன்று.
நூறு பேர் வருவார்களா?
ஆயிரம் பேர் வருவார்களா? இவர்களுக்கு ஒரு பேரணியா, ஒரு எழுக தமிழா என்று கேலி குரல் எழுப்பியவர்களுக்கு இன்று மக்களுடைய திரள் என்பது அவர்களுக்கு இன்று காட்டி இருக்கும் எவ்வாறான ஒரு பேரணியை தமிழ் மக்கள் பேரவை நடாத்தி இருக்கிறது. இன்று இன்று புரட்டாசி சனி, இன்று சனிக்கு எள்ளெண்ணெய் எரிக்காவிட்டால் ரெண்டு வாரம் கழித்துத்தான் சனிக்கு எள்ளெண்ணெய் எரிக்க முடியும் என்று சொன்னவர்கள் அவ்வாறான ஒரு இடத்தில் எவ்வளவு தூரம் இந்த பேரணியை குழப்புவதற்கான முயற்சிகள் நடைபெற்றது. ஊடகங்கள் முயற்சி செய்தன, டாக்டர் தேவானந்தா முயற்சி செய்தார். ஆனால் இவை எல்லாவற்றையும் மேலே நாங்கள் இந்த பேரணியை நடாத்தி இருக்கிறோம் என்றால் இந்த பேரணியினுடைய செய்தி என்பது வெறுமனே இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மாத்திரம் அல்ல. இந்த பேரணியினுடைய செய்தி என்பது எமது ஜனாதிபதியினுடைய காதுக்கு போக வேண்டிய செய்தி. இந்த பேரணியினுடைய செய்தி என்பது ரணில் விக்ரமசிங்க கேட்க வேண்டிய செய்தி. இந்த பேரணியினுடைய செய்தி என்பது இன நல்லிணக்க குழுவினுடைய தலைவர் சந்திரிகா கேட்க வேண்டிய செய்தி. இப்பேரணியினுடைய செய்தி என்பது எதிர்கட்சி தலைவர் சம்பந்தர் கேட்க வேண்டிய செய்தி. ஆகவே இந்த செய்தி எல்லாம் ஏனென்று சொல்லி சொன்னால் தமிழ் மக்கள் என்ன கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள்? சமஷ்டி அரசியலமைப்பு முறையிலான அரசியல் சாசனமாக இருக்க வேண்டும். அதை சம்பந்தர் முன்னெடுக்க வேண்டும். அதை முன்னெடுக்க பட்சத்தில் அவர் சொல்ல வேண்டும், தங்களையும் இந்த இந்த அரசாங்கம் ஏமாற்றிவிட்டது. உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கம் எல்லாரையும் ஏமாற்றி இருக்கிறது.
அடிப்படை நியாயபூர்வமான உரிமைகளை வென்றெடுக்கும் வரை ஏறக்குறைய அறுபது வருடங்களாக சாத்வீகத்தில் ஆயுதத்தில் போராடி வந்த நாங்கள் மீண்டும் மக்களுடைய பேராதரவுடன் தொடர்கின்ற இந்த போராட்டம் ஒரு நியாயமான வெற்றியை கொடுக்கும். அப்படியான ஒரு வெற்றியை எடுப்பதன் மூலம்தான் ஆயிரக்கணக்கான தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்த அனைத்து இயக்க போராளிகளும் பொதுமக்களுக்கும் நாங்கள் ஒரு மிகப்பெரிய அஞ்சலியை செலுத்தியவர்களாக இருப்போம்.
அரசியலமைப்பு கொண்டு வருவதற்கான ஒரே ஒரு காரணம், ஒரு கொடூர யுத்தத்தை நடாத்தி பயங்கரவாதத்தை அழிப்பதாக கூறி ஒரு இனத்தையே அழித்து அந்த இனத்துக்கு, அந்த போராடி கொண்ட இனத்துக்கு ஒரு உரிய தீர்வை கொடுப்போம் என்ற வாக்குறுதி உலகத்துக்கு கொடுத்திருந்த ஒரு நிலையிலே தான் இன்றைக்கு இரகசியமாக இந்த அரசியலமைப்பு தயாரிக்கப்படுகின்றது. உண்மையிலே இந்த மக்களுடைய அபிலாஷைகள் முற்றுமுழுதாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் ஏன் இந்த ரகசியம்? இன்றைக்கு sinhala தலைவர்கள் தங்களுடைய சொந்த மக்களுக்கே கூறி வருகின்ற வாக்குறுதி என்னவென்றால் ஒரு ஒற்றையாட்சி தான் வழங்கப்படும் என்று.
நாவற்குழியில், முருங்கனில், வவுனியாவில், முல்லைத்தீவில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட sinhala குடும்பங்கள் குடியேற்றப்பட்டுள்ளன. இது எதற்காக? இவ்வாறான குடியேற்றங்கள் எமது மக்களுக்கு குழப்பத்தை விளைவிக்கின்றன. போர்க்குற்ற பொறிமுறை கலப்பு பொறிமுறையாக இருக்க வேண்டும் என்பது சர்வதேச எதிர்பார்ப்பு. வெளிநாட்டு வழக்கு நடத்துனர், வெளிநாட்டு நீதிபதிகள், சர்வதேச போர்க்குற்ற சட்டத்தை உள்ளேற்றல் போன்றவை இல்லாமல் கலப்பு பொறிமுறையை நிராகரித்து மீண்டும் உள்ளக பொறிமுறையை மட்டும் எமது நல்லாட்சி அரசாங்கம் நாடுவது எமக்கு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. தமிழ் பேசும் மக்களும் sinhala மொழி பேசும் மக்களும் சுமூகமாக சம அந்தஸ்துடன் நல்லுறவுடனும் இனியாவது வாழ்வதானால் வடக்கு கிழக்கு மாகாண தமிழ் பேசும் மக்களுக்கு அவர்களின் சுயநிர்ணய உரிமையை மதித்து சுயாட்சி வழங்குவதுதான் ஒரே வழி.
தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பல பிரச்சினைகள் தொடர்பிலும் முதலமைச்சர் உரையாற்றினார்.
மத்தியின் மேலாதிக்கம் தற்பொழுதும் தொடர்கின்றது. இராணுவ பிரசன்னம் தொடர்கின்றது. ஆக்கிரமிப்புகள் தொடர்கின்றன. அரசியல் கைதிகள் பிரச்சனை தொடர்கின்றது. காணாமற் போனோர் பிரச்சனை தொடர்கின்றது. ஆக்கிரமிப்பும் தொடர்கின்றது. வடமாகாண மக்கள் பிரதிநிதிகளை புறக்கணிக்கும் நடவடிக்கைகள் தொடர்கின்றன. அவற்றிற்கு தீர்வை காணாமல் நல்லிணக்கம் பற்றியும் புதிய அரசியல் யாப்பு பற்றியும் பேசுவது கரத்தையை குதிரைக்கு முன் பூட்டுவதற்கு ஒப்பானது. எமது sinhala சகோதர சகோதரிகள், ஏன் எமது இராணுவ கடற்படை விமானப்படை சகோதர சகோதரிகள் எமது மனோநிலையை புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றோம்.
எழுக தமிழ் பேரணிக்கு ஆதரவு தெரிவித்து வடமாகாணத்தின் அநேகமான பகுதிகளில் வர்த்தக நிலையங்கள், சந்தைகள் மற்றும் நிறுவனங்கள் இன்று மூடப்பட்டிருந்தன.